வணக்கம் மாணவர்களே, வேதியியல் தமிழுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று JEE chemistry insight பகுதியில் முந்தைய JEE தேர்வில் கேட்கப்பட்ட வேதியியல் கேள்விகளையும் அதற்கான தீர்வுகளையும் ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்று ஒரு கேள்வினை பார்க்க போகின்றோம். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள போகலாம். இக்கேள்வியானது JEE Main 2025 கேட்கப்பட்ட கேள்வி. அதன்படி நம்மளுக்கு கீழே வந்து கேள்வி கொடுத்துருக்காங்க, அதாவது ஒரு வினை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்கைல் புரோமைடு வந்து முதல் படிநிலையில மெக்னீசியத்து கூட ட்ரை ஈத்தர்ல வினைபுரியுது. ரெண்டாவது படிநிலையில நீர் கூட வினைபுரியும் போது நம்மளுக்கு 2 மெத்தில் பியூட்டைன் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ நம்மளுக்கு கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எந்தெந்த அல்கைல் புரோமைட்லாம் வந்து இந்த வினைக்குட்படும் போது 2 மெத்தில் பியூட்டேன் வந்து நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கறதான் கேள்வி. இதுல வந்து நம்ம அமைப்பு மாற்றத்தை மட்டும்தான் நம்ம வந்து கருத்தில் கொள்ளணும். இப்போ வந்து ஆப்ஷன்ஸ்ல வந்து 4 கொடுத்துருக்காங்க, 4 பதில்கள் கொடுத்துருக்காங்க. இதுல எது சரியான பதில் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க தீர்வுக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம வினையை வந்து சுருக்கமா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த அல்கைல் புரோமைடு வந்து முதல் படிநிலையில மெக்னீசியத்து கூட வந்து ட்ரை ஈத்தர்ல வினைபுரியும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிக்னார்ட் வினைப்பொருள் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த grignard வினைப்பொருள் வந்து ரெண்டாவது படிநிலையில நீர் கூட வினைபுரியும் போது என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அல்கைல் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு அதுல கார்பன் இருக்குன்னு தெரியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த கார்பனையும் மெக்னீசியத்தையும் கம்பேர் பண்றப்ப கார்பனுக்கு எலக்ட்ரான் கவர்திறன் அதிகம், மெக்னீசியத்துக்கு குறைவு. அப்படிங்கிறப்ப இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து டெல்டா நெகட்டிவ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மெக்னீசியத்துக்கும் புரோமினையும் கம்பேர் பண்றப்ப புரோமினுக்கு வந்து எலக்ட்ரான் கவர்திறன் அதிகம், மெக்னீசியத்துக்கு எலக்ட்ரான் கவர்திறன் குறைவு. ஆகையால வந்து மெக்னீசியம் வந்து டெல்டா பாசிட்டிவ், புரோமின் வந்து டெல்டா நெகட்டிவ். இதே போல நம்ம நீர் மூலக்கூறுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆக்சிஜனையும் ஹைட்ரஜனையும் கம்பேர் பண்றப்ப ஹைட்ரஜனுக்கு வந்து எலக்ட்ரான் கவர்திறன் குறைவு, ஆகையால வந்து இது டெல்டா பாசிட்டிவ். ஆக்சிஜனுக்கு எலக்ட்ரான் கவர்திறன் அதிகம், ஆகையால இது வந்து டெல்டா நெகட்டிவ். இப்போ பாத்தீங்க அப்படின்னா இந்த grignard வினைபொருள் வந்து நீர் கூட வினைபுரியும் போது இப்போ எங்க என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அல்கில் குரூப்ல இருக்கிற கார்பன் வந்து இந்த ஹைட்ரஜனை வந்து எடுத்துக்கிடும். எடுத்துக்கும் போது நம்மளுக்கு இந்த ஹைட்ரஜனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையில இருக்கிற பிணைப்புல இருக்கிற எலக்ட்ரான்கள் வந்து ஆக்சிஜன் நோக்கி நகருது. நகரும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான அல்கேன் நம்மளுக்கு கிடைக்குது, இன்னொரு பை ப்ராடக்ட் நம்மளுக்கு கிடைக்குது. கொடுக்கப்பட்ட கேள்வியை வந்து நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னா இந்த வினையை வந்து நம்ம பின்புறத்துல இருந்து பார்க்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அல்கேன் வந்து இந்த வினையில கிடைச்சிருக்கு. இப்போ இந்த அல்கேன் கிடைக்கிறதுக்கு முன்னாடி முந்தைய நிலையில இந்த வினை வந்து என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா grignard வினைப்பொருளா இருந்திருக்கும். இப்போ இந்த grignard வினைப்பொருளுக்கு முந்தைய நிலையில வந்து அது என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா ஆல்கைல் புரோமைடா இருந்திருக்கும். சரி வாங்க இப்போ வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்க 2 மெத்தில் பியூட்டைனை வந்து நம்ம எழுதிக்கலாம். இப்போ இந்த 2 மெத்தில் பியூட்டைனுக்கு வந்து நம்ம வந்து நம்பர் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது பொசிஷன்ல வந்து மெத்தில் இருக்கிறதுனால இது வந்து 2 மெத்தில் பியூட்டைன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 மெத்தில் பியூட்டைன் வந்து முந்தைய படிநிலையில என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா grignard வினைப்பொருளாக தான் இருந்திருக்கும். அப்போ இந்த grignard வினைப்பொருளுக்கு முந்தைய நிலையில அல்கைல் புரோமைடா இருந்திருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம வந்து புரோமைட் கண்டிப்பா இருந்திருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம வந்து இந்த 2 மெத்தில் பியூட்டைன்ல வந்து புரோமினை வந்து ஆட் பண்ணி எழுதணும். இதுல எந்த கார்பன்லனாலும் இந்த புரோமின் வந்து ஆட் ஆயிருந்திருக்கும். இப்போ முதல்ல வந்து இந்த நான்காவது கார்பன்ல வந்து இந்த புரோமின் ஆட் ஆயிருந்தா அது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 புரோமோ 2 மெத்தில் பியூட்டைனா இருந்திருக்கும். இப்போ இந்த 4 புரோமோ 2 மெத்தில் பியூட்டைன் வந்து முதல் படிநிலையில மெக்னீசியத்து கூட வந்து ட்ரை ஈத்தர்ல வினைபுரியும் போது நம்மளுக்கு grignard வினைப்பொருள் உருவாகும். அதன் பிறகு ரெண்டாவது படிநிலையில் இதே இந்த வினை போலவே நீர் கூட வினைபுரியும் போது நம்மளுக்கு 2 மெத்தில் பியூட்டைன் நம்மளுக்கு உருவாயிருச்சு. இப்போ பாத்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து முதல் அமைப்பு. 2 மெத்தில் பியூட்டைனை வந்து நம்ம எழுதிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு நம்பர் கொடுத்துக்கலாம். நம்ம வந்து முந்தைய ஸ்லைட்ல வந்து பார்த்தோம், நான்காவது பொசிஷன்ல வந்து புரோமின் ஆட் ஆயிருக்கிற மாதிரி பார்த்தோம். இப்போ வந்து மூன்றாவது பொசிஷன்ல இருக்கிற கார்பன்ல இருக்கிற ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக புரோமின் ஆட் ஆச்சு அப்படின்னா அதோட அமைப்பு வந்து இதை மாதிரி தான் இருக்கும். இதோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 புரோமோ 2 மெத்தில் பியூட்டேன். இந்த 3 புரோமோ 2 மெத்தில் பியூட்டேன் வந்து முதல் படிநிலையில மெக்னீசியத்து கூட ட்ரை ஈத்தர்ல வினைபுரியும் போது நம்மளுக்கு grignard வினைப்பொருள் உருவாகுது. அதன் பிறகு நீர் மூலக்கூறோட வினைபுரியும் போது நம்மளுக்கு 2 மெத்தில் பியூட்டேன் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இரண்டாவது அல்கைல் புரோமைட். வாங்க அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து 2 மெத்தில் பியூட்டேன் எழுதிக்கிறோம். இதுக்கு நம்பர் போட்டுக்கிறோம். நம்ம முந்தைய ஸ்லைட்ல வந்து 4 மற்றும் மூன்றாவது பொசிஷன்ல இருக்கிற கார்பன்ல இருக்கிற ஹைட்ரஜனுக்கு பதிலாக நம்ம புரோமின் ஆட் பண்ணோம். இப்போ ரெண்டாவது பொசிஷன்ல இருக்கிற கார்பன்ல இருக்கிற ஹைட்ரஜனுக்கு பதிலாக நம்ம வந்து புரோமினை ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு அமைப்பு கிடைக்கும். அதாவது இது பெயர் என்னன்னா 2 புரோமோ 2 மெத்தில் பியூட்டைன் கிடைக்கும். இது வந்து மெக்னீசியத்து கூட ட்ரை ஈத்தர்ல வினைபுரியும் போது grignard வினைப்பொருள் நம்மளுக்கு உருவாகும். அதன் பிறகு இரண்டாவது படிநிலையில நீர் மூலக்கூறோட வினைபுரியும் போது நம்மளுக்கு 2 மெத்தில் பியூட்டைன் தான் நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து மூன்றாவது ஆல்கைல் புரோமைடு. 2 மெத்தில் பியூட்டைனை எழுதியிருக்கோம். இப்போ வந்து நம்பரிங் போடுறோம். இப்போ முதல் பொசிஷன்ல இருக்கிற கார்பன்ல இருக்கிற ஹைட்ரஜன்ல வந்து பதிலாக நம்ம வந்து புரோமின் ஆட் ஆகும்போது நம்மளுக்கு அதோட பெயர் என்னவா இருக்கும்னா 1 புரோமோ 2 மெத்தில் பியூட்டேனா இருக்கும். இப்போ இது வந்து முதல் படிநிலையில மெக்னீசியத்து கூட ட்ரை ஈத்தர்ல வினைபுரியும் போது grignard வினைப்பொருள் உருவாகும். ரெண்டாவது படிநிலையில நீர் கூட வினைபுரியும் போது நம்மளுக்கு 2 மெத்தில் பியூட்டேன் வந்து நம்மளுக்கு உருவாகுது. இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு கேள்வி வந்திருக்கும். அதாவது நீங்க யோசிச்சிருந்திருப்பீங்க. இப்போ வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்கிற இங்கேயும் கார்பன் இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து புரோமின் ஆட் ஆனா என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சிருக்கலாம். இப்போ வந்து அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து 2 மெத்தில் பியூட்டைனை வந்து நம்ம எழுதிக்கலாம். இப்போ வந்து இந்த 2 மெத்தில் பியூட்டைனுக்கு வந்து நம்பர் போடுறோம். நம்பரிங் வந்து இப்போ இந்த கார்பன்லேருந்து போட போகிறோம். போடும்போது இந்த இதை வந்து நம்ம விட்டுறோம். இப்போ இங்கே வந்து புரோமின் ஆட் ஆயிருந்தது அப்படின்னா நம்மளுக்கு அதோட பெயர் என்னவா இருக்கும்னா 1 ப்ரோமோ 2 மெத்தில் பியூட்டைனாக தான் இருந்திருக்கும். இந்த வினையை வந்து படிநிலையை போடும்போது நம்மளுக்கு ஆன்சர் வந்து 2 மெத்தில் பியூட்டைன் தான் கிடைச்சிருக்கும். அப்படிங்கிறப்ப இந்த ரெண்டுல எந்த இதுல போய் புரோமின் ஆட் ஆயிருந்தாலும், அதாவது இந்த கார்பன்ல ஒன்னா இருக்கிறப்ப புரோமின் ஆட் ஆயிருந்தாலும், இந்த கார்பனுக்கு ஒன்னாவது பொசிஷன் போடுறப்ப எங்கே புரோமின் ஆட் ஆயிருந்தாலும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பதில் வந்து ஒன்னா தான் இருக்கும். ஆகையால வந்து ஒன்றை வந்து நம்ம எடுக்க தேவை கிடையாது. சரி வாங்க கேள்விக்குள்ள போகலாம். நம்ம இதுவரைக்கும் விவாதிச்சபடி இந்த கீழே கொடுத்திருக்க இந்த 4 ஆல்கைல் புரோமைடுகள் வந்து இந்த வினைக்கு உட்படும் போது நம்மளுக்கு 2 மெத்தில் பியூட்டைன் வந்து நம்மளுக்கு கிடைக்கி. அந்த அடிப்படையில பார்க்கும்போது ரெண்டாவது ஆப்ஷன் தான் சரியான பதில். சரி மாணவர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ வந்து உபயோகமா இருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கான்செப்ட் குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல உடனடியாக கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி மாணவர்களே.